நர்மதா, விருந்தினர் பக்கம்ல யார் கெஸ்ட் அப்படின்றத சொல்லிடலாமா?
கண்டிப்பா.
Kaliyattam மற்றும் எச்எம்எம் திரைப்படத்தின் இயக்குனர் திரு Narasimman பக்கிரிசாமி அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க சார்? Super sir. உங்களோட ஹெச்எம்எம் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சார். ஆக்சுவலி ஸோ ஸோ அந்த டைட்டில் காரணம் என்ன சார்?
ரொம்ப நன்றி.
ஃபர்ஸ்ட் அந்த ஹெச்எம்எம்னா என்ன சார்?
ஹெச்எம்எம் அப்படிங்கிறது வந்து ஹக் மீ மோர். இப்போ நார்மலாக இப்போ நம்ம சேட் பண்ணுறோம். சேட் பண்ணும்போது மோஸ்ட் ஆஃப் the people நிறைய பேருக்கு தெரியறதில்ல ஹெச்எம்எம்னா என்ன மீனிங்.
ம்
ம் ம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ம் அது கிடையாது அப்ப.
அது கிடையாது.
ஓ,
ம் அப்படின்றது வந்து அது வேற. நீங்கள் ஒரு எம் போடலாம், இல்லை வேற ஏதாவது டபுள் எம் போடலாம். பட் ஹெச்எம்எம் போட்டாலே ஹக் மீ மோர்னு தான். That's a மீன், அதான் மீனிங் ஆக்சுவலாக.
ஓகே.
அது நிறைய இப்படிதான் சேட்டில் பார்த்தீங்கன்னா ஹெச்எம்எம் போகிறது வந்து ஒன்று நம்ம ஒன் ஒரு ரிலேட்டிவாக இருக்கணும். It should be a lover, friend அந்த மாதிரி, இல்லை son, daughter.
ம்
It should be something related, maybe friends.
ம்
அவங்களுக்கு மட்டும் தான் we should go with H M.
நான் இத்தனை நாளா வருத்த
New person new person chat பண்ணிட்டு இருப்பாங்க, யாருன்னு தெரியாது, ம் அப்படின்னு போடுவாங்க, ஹெச்எம்எம்னு போடுவாங்க. அவங்க they are thinking the Tamil என்னமோ கன்வெர்ட் பண்ணி ஆ அப்படின்ற மாதிரி.
ம்
அது கிடையாது மீனிங். That's the first reason people, everyone should aware know that one. தெரிஞ்சுக்கணும்.
Okay sir.
புதுசாக புதுசாக
தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
ஆனா நான் இத்தனை நாளா வருத்தப்பட்டேன் சார். எனக்கு இந்த மாதிரி நான் பேசுறவங்கள ஆ
ஆனால் ஒரு ஆனால் ஒரு கிஃப்ட்டு புதுசாக ஒரு பொண்ணு போடும்போது ஹெச்எம்னு போட்டுன்னா நீங்கள் கிஃப்ட்
அதான் அதான் சார், நான் இத்தனை நாளா வருத்தப்பட்டேன். நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா பேசலையோ, ஹெச்எம்எம்னு போட்டே அனுப்புறாங்களே, நம்ம இன்னும் கத்துக்கணுமோன்னு நினைச்சேன். ஆனா இத்தனை நாள் என் மேல ஒரு அன்புல தான் அனுப்பியிருக்காங்க.
தெரிஞ்சுக்க.
Thank
ஆனால் ஆனால் அடிச்சவங்களுக்கு அப்புறம் தான் தெரியும்.
அப்புறம் தான் தெரியும்.
சரி.
Okay sir.
இல்லைங்க.
இந்த ஃபார்முலா இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண
இனிமே ஃபர்ஸ்ட் ஹாயே கிடையாது, ஹெச்எம்எம் தான் எல்லாருக்கும் டைரக்டா. அதுதான் படம்.
ஆமாம், ஹெச்எம்எம் தான் படம்.
ஓகே சார். ஆனா இந்த டைட்டில் அக்மி மோருக்கும் ட்ரெய்லருக்கும் சம்மந்தமே
சம்மந்தமே இல்லையே சார்.
இல்லை, கரெக்டு நீங்கள் சொல்கிறது.
இல்லையே சார்.
நான் what I thought first என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம தமிழில் பார்த்தீங்கன்னா தமிழ் movie நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு நம்ம நம்ம சாயில் ரிலேட்டட், அந்த அந்த நம்ம மண் சார்ந்த, மக்கள் சார்ந்த, இந்த ஒது அதுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்.
ம்
ஃபேமிலி ரிலேட்டடு இல்லைன்னா நம்ம ரிலீஜியஸ் ரிலேட்டடு வேறு ஏதாவது இதெல்லாம் தவிர இதை தவிர we have to go out, number one. ரெண்டாவது வந்து ஒரு சின்ன ஒரு முயற்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஹாலிவுட் பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒன்றுமே இருக்காது. அங்கே நீங்கள் மாசெல்லாம் கூட்டுறலாம் ரொம்ப கஷ்டம். மக்கள் தொகையே கம்மி இல்லையா? தமிழ்நாட்டை தான் மூச்சு விட்டாலே நம்ம சுற்றி ஆளுங்க பார்க்குறோம். வெளில போனால் நீங்கள் பார்க்க முடியாது அந்த அளவுக்கு. இந்த அளவுக்கு maybe few countries like U S அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர மற்ற கண்ட்ரீஸ்லாம் நீங்கள் போனீங்கன்னா இந்த மாதிரி மக்கள்லாம் பார்க்க முடியாது. நம்ம தான் இங்கே அப்படியே இந்த ஏரியாவில் இப்படி இருக்கோம் பாப்புலேஷன். அதனால் நமக்கு த தமிழை விட்டு வெளில எதுவுமே அதர் வெளில என்ன நடக்கலை அப்படின்றத நம்ம கொண்டு வர்றோமா என்னன்னு தெரியல. கொண்டு மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று ஹிஸ்டாரிக்கலாக போவாங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது காஸ்ட் வைஸாக போவாங்க. அது but apart from that few things are ஒரு நாலு கேரக்டரை வச்சு ஒரு ஏ- ஏன் ஒரு முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்றது என்னுடைய ரொம்ப நாள் ஆசை. அனே ஏன் அந்த மாதிரி எடுத்தால் மக்கள் ஒத்துக்க மாட்டாங்களோ, இல்லை நம்மளுது நமக்கு ஒரு ஐடென்டிட்டி கிடைக்காதோ அப்படின்னு ட்ரை பண்ணலாமே அப்படின்றது. movie வந்து entertainment, at the same time நம்ம ஏதாவது ஒன்று சொல்லணும். It's entertainment. அவன் தான் டெய்லி வாழ்க்கையில் தான் காலையில் எழுந்து வரைக்கும் பார்க்குறானே.
<laughs>
எல்லாருக்கும் ஒரு ஒரு மார்னிங் காலையில் எழுந்தா இன்றைக்கி ஒன்று ஆஃபீஸ் போகணும், அது போகணும், எல்லாமே we are doing that practically. எல்லார் லைஃப்லேயும் எல்லாருக்கும் இருக்குது. இல்லை நம்ம தனியாக போய் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு வந்து கதை சொல்லி அம்மா அப்பா கதை, தாத்தியா தாத்தா பாட்டி கதை சொல்கிறதுக்கு அவசியம் கிடையாது. இந்த கர்ம நான் டெய்லி வாழ்க்கையில் பார்த்துட்டு இருந்தாந்து போயிடுவாங்க. இது வேறு நீ என்ன சொல்ல வந்துட்டேன்னு.
ம்.
பட் சம்திங் ஏதோ ஒன்று நம்ம முன்னோர் பெரியவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க. அன்ல நமக்கு முன்னாடி உள்ள அனைத்து இயக்குனர்களும் அனைத்து யார் நடிகர்களும் அவங்க செய்யாதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம நம்மளாம் ஒன்றும் கிடையாது. நம்ம புதுசாக செய்யணும்னா ஏதாவது க்ரியேட்டிவிட்டியில் கம்மிங் ஜெனரேஷனில் அப்படி பிளிங்கிங்கில் மைண்டு. ஏன்னா இன்றைக்கி தேட்டர்ஸ்க்கு வரவங்க they want relax their mind. நான் இன்றைக்கி எல்லாமே மெட்டீரியலிஸ்டிக் ப்ரெஷரைஸ்டு. காலைல எந்திரிக்கும் போது இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், what is plan for the day அப்படின்னு முதல் நாள் நைட் தூங்கும்போதே தூக்கத்திலே பாதி தூக்கத்தில் ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் we are occupied fully. So அதில் வந்து தேட்டர்னு வராங்க அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ். நீங்கள் முன்னாடிலாம் எனக்கு ஏசிலாம் வேறு வரமாட்டாங்க உள்ள. ஏன்னா அவர் ரிலாக்ஸாக வராங்க first family. So we are spending some மணின்னா அதில் ஏதாவது சம்திங் should be ஏதாவது ஒரு அஹ், திரும்பி அதிலே எமோஷனை போட்டு அவனை குத்தி கொலை பண்ணி வெளில அனுப்புறத விட why show why don't you try அப்படின்னு என்னுடைய ஒரு சின்ன ஆசை.
ஓகே. இப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி சார், ஒரு எமோஷன போட்டு அவங்கள அமுக்காம வந்து ஒரு ஃப்ரீயா ஒரு வந்து ஒரு வெளிநாட்டு படங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு சாயல்ல வந்து நம்ம குடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க. ஆனா உங்களுடைய படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது எங்களுக்குமே அங்க வன்முறைகள்லாம் இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து கிடைக்குதுல்ல சார். அப்ப அங்கேயும் குத்துறது, ரத்தம் இது எல்லாமே இருக்கும்ல.
வ- வன்முறை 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 தான் ஆக்சுவலாக வந்து வன்முறை தான்.
ஆ.
ஒன்றுமே இல்லாமல் எதுவுமே சொல்ல முடியாது. We need something right.
ம்.
தட்டு இருந்தால் தானே சாப்பிட முடியும், ஒன்றுமே இல்லாமல் முடியாது. So that we have to do. அதில் என்னென்னா அந்த நாலு பேர் வச்சு பண்ணணும். வெறும் நாலு கேரக்டர் தான் படத்தில் இருக்கிறது, அஞ்சு கேரக்டர். அந்த அஞ்சு கேரக்டர் வச்சு how I am going to play அப்படின்னும் போது ஆஹ், ஒரு இரவில் நடக்கும் கதை, ஒரு நைட் ஸ்டாண்ட் அப்படின்னு எடுத்தோம்.
ம்.
அப்போ அதுக்குண்டான கலர் கிடைக்கணும் அப்படின்னும் போது தான் லொக்கேஷன் தேட ஆரம்பித்தேன். ஏன்னா அப்போது அந்த லொக்கேஷன் தான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து அந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து ஹீரோ.
ம்.
அந்த அந்த லொக்கேஷன் தான் ஹீரோவே. ஸ்கிரிப்டே அதுதான், கதையே அதுதான். ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணை வந்து ஒருத்தன் வந்து ஒரு அன்னோன் மாஸ்க் மேன் வந்து கொலை பண்ண வரான்.
ஏன் கொலை பண்ணுறான், அந்த பொண்ணுக்கு அவனுக்கு என்ன சம்மந்தம், அப்போ அவனை கொலை பண்ணுற அளவுக்கு அவன் என்ன பண்ணான் அப்படிங்கிறது தான் ப்ளே. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா அந்த ரெசம்பிளன்ஸ் பார்க்கும்போது ஏதோ வேற ஏதோ ஒரு கேரக்டர் வந்து ப்ளே ஆகும். ஒரு கேரக்டர் ஒன்று வரும். அதை அந்த அந்த பொண்ணு ஒரு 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 கேரக்டர் வந்து கிராஸ் ஆகும். ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த கேரக்டர் தான் இதுவோ அப்படிங்கிற மாதிரி தான் ப்ளே போகும் ஃபர்ஸ்ட் ஆஃப். அதுதான் சஸ்பென்ஸ் கொண்டு வந்திருப்பேன். அதுக்கப்புறம் தான் தெரிய வரும் யார் இந்த கேரக்டர், என்ன இது, எதுக்காக அவன் கொலை பண்ணுறான் அப்படிங்கிறது. இது இது ஒரே ஒரு சின்ன கியூ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருமே இன்றைக்கி வந்து we are using satellite இல்லாமல் நம்ம இன்றைக்கி வாழ முடியாது. வித்தவுட் சேட்டலைட் லிங்க் நம்ம யாருமே எதுவுமே பண்ணவே முடியாது இன்றைக்கி. அந்தளவுக்கு மேபி ஃப்யூச்சர் சாப்பாடு கூட அதில் வந்தாலும் வந்துடும். ஐ மீன் டைமிங் டைரக்ஷன்ஸ் வந்து இதில் இதை சாப்பிடு இதை சாப்பிடு வந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன we are going too far, எங்கேயோ போயிட்டுருக்கோம். அதில் வந்து இப்போ அந்த சேட்டலைட் ஒரு இடத்துல பிளாக் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய நிலைமை என்ன? அதுதான் என்னுடைய அடுத்த
கதையா இருக்க போதா?
அதனுடைய கியூ தான் இதில் இருக்கும்.
ஓகே.
ஹெச்எம்எம் பார்ட் டூக்கு கியூவா சார்?
Part two.
Okay.
இந்த படமே கியூ தான்.
ம்.
ஓகே.
அதாவது plan something big in the future.
ம்.
அது அது எப்படின்னு கேட்டிங்கன்னா கான்டினென்ட் டு கான்டினென்ட் போகிற மாதிரி tomorrow we are may travel. அதுக்கு ஒன்றா proposal people are trying that earth to Mars or earth to moon. அது நிலாவுக்கு போகிறதுக்கும் ஜூபிட்டர் போகிறதுக்கும் that proposal is going on. அது that may happen in a decade or two, but sure it will happen. Almost process going on, few people landed already. ஓகேங்களா? அதுக்கு உண்டானது அவங்க தான் நாளைக்கு they will be the big business man in the world, like Elon Musk, something like that. அவங்களுடைய நிலைமை என்னங்கிறது தான் பார்ட் டூ.
ம்.
ம், ம்.
நம்ம எல்லாருமே சீயிங் this இன்னைக்கு we are seeing only what is in front of அப்படிங்கிறது, what is இன்சைடுன்றது இன்னும் யாரும் வந்து நம்ம போகல.
ம்.
இருபத்தி ரெண்டு வருஷமாக ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஸ்பேஸ் சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணுறான். அதுதான் அந்த ப அந்த மாஸ்க் மேனோடைய ஹிஸ்ட்ரியே. அதை வந்து people are misusing the girls how to trap.
ம்.
ஓகே.
ஓகே.
பொண்ணுக்கு வந்து she is going for a job, she don't know what she is doing, we are paid, அவ்வளோதான், she is comfortable, அதுக்கு தெரியறதில்ல. But she was used as a trap.
ம்.
அதுதான்
சார், இப்போ நீங்க வந்து ஹெச்எம்எம் ஓட இந்த ஒரு இந்த கியூ சொன்னீங்களே, இந்த பார்ட்டுக்கு வந்து நீங்க ம்.
ஹக் மீ மோர்னு சொன்னது காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மலாகவே அந்த பொண்ணு வந்து ஷி ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியாக வரவங்க கூட what we will start with that,
ஒரு ஜென்டிலா ஹக் குடுத்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அதுதான் அது. அந்த ஹக்ல வந்து you can means lot.
ம்.
அந்த ஹக் மீ மோர்ன்றது இருக்குங்களா, ஹக் அப்படிங்கிறது வந்து மீன் கமல் சார் நிறைய சொல்லியிருப்பாரு மாதிரி மீன்ஸ் லாட்.
ம்.
நீங்கள் ஒருத்தன் ஹக் பண்ணும்போதே you can
Kamal சாரோட கட்டிப்புடி வைத்தியத்த தான் இங்க எடுத்துட்டு வந்து டைட்டிலா வச்சிருக்கீங்க.
ஏங்க அவர் வேற ஏதோ ஒரு சொல்ல வர்றாருங்க.
கட்டுப்படி
இடையில குறுக்க பூந்து கட்டிப்புடி வைத்தியம்.
இல்லை, மீன்ஸ் லாட்
ம்.
எஸ்.
அவங்களுக்கு தெரியும், அவங்களாம் வெல் எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளாம் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
அந்த அந்த ஹக்குன்னும் போது அதில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் சார். You can அதை அந்த பிட்வீன் the both அதுதான் உங்களுக்கு தெரியும் what type of ஹக் அப்படிங்கிறது. ஸோ அந்த ஹக்கில் தான் எல்லாமே good and bad will happen.
Okay.
ம்.
அதனால தான் அந்த movie க்கு வந்து ஹக் மீ மோர்ன்றது நேம் வச்சது.
ஓகே.
அந்த ஹக்ல தான் வந்து she went to that girl, that girl what she யார் மிஸ்யூஸ் பண்ணாங்க, யார் who is utilised அப்படிங்கிறது தான்.
ம்.
ஓகே.
சார் ஆனா வந்து உங்களுடைய படத்துல வந்து ஹீரோயின் வந்து பாசிட்டிவான ரோலா? இல்ல நெகட்டிவ் ரோலா? எப்படிப்பட்ட ஒரு கேரக்டரா இருப்பாங்க சார்?
இல்லை, you can define that she is positive and negative.
Okay.
She was utilised by someone.
ம். ம்.
அதுதான் நான் சொல்ல வரேன். No female is wrong, no male is wrong, but they are operated.
Okay. ம்.
அதுதான் ஃபேக்ட்.
ம். Okay sir. Sir இப்ப நீங்க வந்து இந்த படத்துக்காக ஒரு பட்ஜெட் தேவைப்பட்டிருக்கும். அத நீங்க எடுத்து முடிச்சுட்டீங்க சார். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, செகண்ட் பார்ட் ஒரு கியூ குடுத்துருக்கேன். அது வந்து இன்னும் நீங்க சொல்ற ஐடியாலாம் பார்த்தா, அது ஒரு பெரிய பொருட்செலவு தேவைப்படும்னு நெனைக்கிறேன்.
இல்லை, அதுக்கு அதுக்கு உண்டான approach I am started going on, already போயிட்டுருக்கேன்.
ஸோ அதுக்கான புரொடியூசர்ஸ் வந்து ஒத்துக்கணும்ல. ம்.
அது I am meeting few, அது வந்து from Bollywood I am taking some supports of few fina producers financials from Bollywood. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வந்து I am trying with Telugu leads and Tamil லீட்ஸும் ஒரு ரெண்டு மூணு பேர் மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். சம்திங் அது அது ஒரு நல்ல ஒரு give to the society for the forthcoming வர்ற இன்னைக்கு உள்ள யங்கர் ஜெனரேஷனுக்கு they should understand.
ம்.
ம்.
அது அதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு பேனா பேப்பர் தேவைப்படும் சார் எல்லாருக்கும்.
ஓகே.
<laughs> Okay sir.
ம்.
அதுதான் அந்த டூவோட
ஒரு சின்ன கான்செப்ட். ஓகே.
ஓகே. ஸோ இந்த படத்த நீங்க வந்து பண்றதுக்கு ஏதாவது மூவிஸ் வந்து ரெஃபரன்ஸா பார்த்தீங்களா சார்?
அஃப்கோர்ஸ் நிறைய ஹாலிவுட் பார்த்துருக்கேன்.
ம். என்னென்ன படங்கள்லாம்? எங்களுக்கு ஒரு டிப்ஸா சொல்லுங்க.
நான் சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் ஹுஷ் பாருங்களேன், அதோட ரிசம்பிளன்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாலில் ஹுஷ்ஷுன்னு ஒரு ஒரு சைக்கோ த்ரில்லர் movie. அது நல்லாயிருக்கும், அருமையாக பண்ணியிருப்பான். சைக்கோ த்ரில்லர் அழகாக பண்ணியிருப்பான். அது நான் ஓப்பனாக சொல்கிறேன், அது என்னை அஃபெக்டட் மீ இல்லை.
ம்.
ஸோ அதை வந்து இப்போ நம்ம இப்போ நான் டேரெக்டாக எடுத்த உடனே இப்போ நான் எடுத்த கான்செப்ட் வந்து ஒரு சயின்டிஃபிக் இது இது வந்து ஃபிக்ஷன், சயின்ஸ் ஃபிக்ஷன். இது நான் எடுத்தது சயின்ஸ் ஃபிக்ஷனை வந்து நான் போடணும்னா I need more fund. அந்த அளவுக்கு நம்ம பொட்டன்ஷியல் கிடையாது. இப்போ நம்ம போய் யார்ட்டையாவது கேட்டு சொல்லி கேட்குற அளவுக்கு எல்லாருமே பிஸ்னஸ் தானே சார் எல்லாமே. நான் ப்ரூவ் பண்ணால் தான் I can go and talk to anyone. இப்போ நேராக போய் நான் இங்கேருந்து போய் யார்ட்டையாவது விஜய் சாரோ அஜித் சாரோ தனுஷ் யார்ட்டையா போய் சார் நான் அந்த மாதிரி அப்படின்னு கேட்டோம்னா அவங்க எப்படி கொடுப்பாங்க? ஏன்னா நான் என்னால் அவங்க பேர் ஸ்பாயில் ஆயிருமா இல்லைன்னு நினைப்பாங்கல்ல.
இப்போ இந்த ஆள் பண்ணுவானா, இது இது எப்படி போவான், சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், இது மேக்கிங் எப்படி வரும், அது ஆடியன்ஸ் எப்படி போய் நிற்கும். ஏன்னா வளர்றதுன்றது ஒரு மனுஷனோட அட்ரா அட்ராக்ட் டு அட்ராக்ட் அ பீப்புள்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. யாராக இருந்தாலும் இன்றைக்கி பெரிய பெரிய தலைவர்கள் வந்திருக்காங்க எல்லாம்னா it's a very big thing. So அதில் வந்து இவங்கெல்லாம் ஸ்ட்ரகிள் இன்றைக்கெல்லாம் இந்த அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகி உட்காந்துருக்காங்க, ஒரு செகண்டில் கீழே போயிடுவாங்க. ஸோ அது வந்து compulsory they are very good in focusing, selecting their, அதெல்லாம் வந்து கம்பல்சரி தேவை எனக்கு கேட்குறது. அதில் நம்ம போய் அப்ரோச் பண்ணி சொல்லும்போது ரைட்டு சொல்லிடலாம், எல்லாம் பண்ணிடலாம், அது எப்படி வரணும்னு யாருக்குமே ஒரு டவுட் வரும். So I want to prove that இந்த மாதிரிலாம் I have planned அப்படின்றது அதுக்காக தான் மெயின் இது. It's business. So அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்டை நான் கொண்டு வந்து இதில் வந்து ஸ்டோரியாக சொல்லணும் அப்படின்னா என்கிட்ட ஃபண்ட்ஸ் கிடையாது, அந்த அளவுக்கு நான் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் என்ன பண்ணேன், இதை வந்து கமர்ஷியலாகவும் போகணும், at the same time I want to say what I want to do next அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ அந்த ஒரு சில போ மூவிலாம் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டில் ஒன்றுமே இருக்காது, நாலே நாலு ஆர்டிஸ்ட்டு இல்லை கூட ரெண்டு அனிமலை வச்சுட்டு அழகாக ட்ராவல் பண்ணுவான். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பேசுகிறதே வந்து லொக்கேஷன் மட்டும்தான் பேசும். அந்த லொக்கேஷன் வந்து அப்படி பேசும். சினிமாட்டோகிராஃபர் அழகாக பேசுவார், சூப்பராக பேசுவார். That's must in a movie.
Okay.
நீங்க சொல்ற மாரி அழகா இந்த படத்துக்காக வந்து ஒரு லொகேஷன் ஃபைண்ட் பண்ணியிருக்கீங்க. பட் இதுக்காக நீங்க ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தீங்களாம்.
ஆ கிட்டத்தட்ட ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தேடினேன், ஆறு மாதம் தேடினேன்.
பல மலைகள்லாம் தாண்டி போனீங்களாம். ஓகே. என்ன எதிர்பார்த்தீங்க சார் ஆக்சுவலா எந்த மாரி இருக்கணும்ன்ற?
எனக்கு வந்து ஒரு கிளாஸ் ஹவுஸ் மாதிரி தான் நான் பார்த்தேன். ஒரு கிளாஸ் ஹவுஸ் மாதிரி கொஞ்சம் ஓல்டாக வரணும் அந்த வீடு, not two old, ஒரு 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 கிளாஸ் ஹவுஸ் மாதிரி இருக்கணும். அட் the same time பார்த்தீங்கன்னா பெரிய அரண்மனை மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு நார்மலாக ஒரு ஒரு கம்ஃபர்டபுள், ரொம்ப ஹைஃபை இல்லாத ஒரு நார்மல் ஒரு சயின்டிஸ்ட் வந்து எப்படி விரும்புவான், ஒரு தனிமையில் உட்காந்து ஒரு நல்ல ஒரு deep thinking scientist who is operating, அவன் அவனுக்குன்னு ஒரு செட்டப், சின்ன செட்டப் வச்சு ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் வந்து என்ன விரும்புவாங்கன்றது பார்க்கும்போது அப்போ அவங்களுக்கு வந்து அந்த ப்ரைவசி தேவைப்படும்.
ஆ.
ரெண்டாவது வந்து ஸ்பேஸ்ன்னும் போது டெலஸ்கோப் வச்சு அவன் ஆப்ரேட் பண்ணி செக் பண்ணுறதுக்கு he need the height. So அப்படின்னு தேடி வரும்போது ஒன்று கிரவுண்டில் இருக்கும், கிரவுண்டில் வந்து ரொம்ப ஓல்டு பில்டிங்காக இருக்கும், பிரிட்டிஷ் காலத்து பில்டிங் மாதிரி அந்த மாதிரி இருக்கும் எய்தர். இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா பெங்களூர் பார்த்தேன், ஹைதராபாத் பார்த்தேன், மும்பை போனேன், பூனே போனேன். தென் நியர்லி ஒரு சிக்ஸ் மந்த்ஸு சுற்று சுற்றுன்னு சுற்றினேன். கடைசியாக நம்ம மண்ணிலேயே நமக்கு தகுந்த மாதிரியே ஊட்டியில் அழகாக. ஆனால் இதுக்கு முன்னாடி ஃபாரஸ்ட் உள்ள அது ஒன்று பார்த்தேன். It's was very nice, complete round forest, உள்ள ஒரு ஒன் ஃபிஃப்டி ஏக்கர்ஸ் லேண்டு. ஆனால் என்னென்னா அது டோட்டலாகவே ஒரு மாதிரி இடிஞ்ச மாதிரி, அவங்க சரியாக மெயின்டைன் இடிஞ்ச மாதிரி இருந்தது அந்த பில்டிங். இப்போ நாங்கள் அங்கே உள்ளே போயிட்டோம்னா அந்த ஃபாரஸ்ட் உள்ள ஃபாரஸ்ட்டு பர்மிஷனோட தான் உள்ளே போகணும்.
ம்.
அந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கே கல் முள் ஜீப்பு, அந்த இந்த ஜீப்பு தான் போக முடியும்.
ஃபோர் வீல் டிரைவ் தான் போக முடியும். நம்ம கார்லாம் எதுவும் போக முடியாது. எந்த நார்மல் ஜீப் எதுவுமே போக முடியாது. ஃபுல்லாக அந்த மலை உள்ள கல் தான் போகும். அது நல்லா இருந்தது லொக்கேஷன். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து ஒரு நைட்டு தங்கணும். அங்கே இருந்தேன். Very dangerous.
ம்.
சடனாக ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா சவுண்டு பயங்கரமாக இருக்கும், யானை சவுண்டு. யானை சவுண்டு
என்ன சார் பயங்கரமா இருக்கும்னு ஜாலியா சொல்றீங்க.
நைட்டு. அப்புறம் உட்காந்து அப்புறம் அவங்க they are experience கூட ஆளுங்க அங்கே பக்கத்துல இந்த வில்லேஜ் பீப்புளெலாம் ஒரு நாலு பேர் இருந்தாங்க கூட. அன்றைக்கி நைட் தான் நான் தங்க நல்லா தங்க கூப்பிட்டு வந்து அவர் அந்த பில்டிங் ஓனர் கொஞ்சம் தெரிஞ்சவர். அப்புறம் அவர் எல்லாத்தையும் அவர் சொன்னார், இதெல்லாம் வேண்டாம் சார் ரிஸ்க்கு, நாங்களே ரிசார்ட்டை மூடிட்டோம் வேண்டாம் அப்படின்னாரு. நான் இல்லை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னேன். இது தேவையில்லாத வேலை, எனக்கு தலைவலி கொடுக்குறீங்க அப்படின்னாரு. சரின்ட்டு அப்புறம் arrange few people. But wild animals நல்லா நிறையா பார்த்தேன். ரெண்டு மூணு இதெல்லாம் elephant, buffaloes, apart from that அந்த சவுண்டிங் ஆஃப் the tiger.
ம்.
ம்.
ஏன்னா அங்கே ஃபெசிலிட்டிஸும் கிடையாது, சரியான ஃபெசிலிட்டிஸும் கிடையாது, தங்குறது கஷ்டம். நீங்கள் இங்கேருந்து ஏதாவது ஒன்று வாங்கினா கூட நீங்கள் டூ ஹவர்ஸ் அந்த ஜீப்பில் ஆடி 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 வெளில வந்து தான் வரணும்.
ம்.
ஓகே.
ஸோ அது ரொம்ப ரிஸ்க்கு ரெண்டாவது அப்படின்ட்டு அப்புறம் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப சர்ச் பண்ணும்போது தான் இந்த location, I found this location.
உங்க உங்களுடைய படத்துல வந்து ட்ரெய்லர்ல பார்க்கும்போதே நெறைய இடங்கள்ல வந்து நைட் எஃபெக்ட்ல தான் வந்து ஷூட் பண்ணியிருக்கீங்க. இப்ப நைட் எஃபெக்ட்ல ஷூட் பண்றது அப்படின்றது காஸ்ட் வைஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? டே கூட கம்பேர் பண்ணும்போது.
ஆ அது நீங்கள் சொல்லும்போது தான் I get that point, I remember. நீங்கள் இப்போ டே வந்து you need more dialogues,
ம்.
எல்லாமே ஓப்பனாக இருக்கும். ஸோ விஷுவலாக நீங்கள் பார்க்கும்போது மக்களுக்கு அது என்னவா இருக்குன்றது கிடையாது, அப்படியே ஓப்பனாக இருக்கும், அப்படியே ஜாலியாக அப்படியே ஓப்பனாக பார்ப்பாங்க. நைட்டுன்ற போது அது ஒரு டீப் கான்சன்ட்ரேஷனை கொண்டு வரும்.
ம்.
நீங்கள் நல்லா கான்சன் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். Anything, any movies or anything, அந்த நைட் எஃபெக்டில் போனாலும் ஜெயிச்சிருப்பாங்க நிறைய. ஏன்னா you need more focus. நீங்கள் உட்காரும்போதே இருட்டில் அப்படியே உத்து அப்படியே அந்த போகும்போது மற்ற இது உங்களுக்கு ஸோ அந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் அதை கொண்டு வந்துட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக ஆடியன்ஸ் உள்ள வந்துடுவாங்க. நைட் எஃபெக்ட் வந்து எப்போதுமே அது அது ஒரு நல்லாயிருக்கும், ப்ளசண்ட்டாக இருக்கும். ஆனால் சரியான குளிர் பனி.
<laughs>
ஏன்னா ஸ்கிரிப்டே நைட் ஸ்டாண்ட் தானே பண்ணேன் நான். ஆக்சுவலாக ஒன் நைட் ஸ்டாண்ட் ஸ்கிரிப்ட் தானே இது. What happens one night, ஒரு ராத்திரி என்ன நடக்குது அப்படின்றது தான். பனினா பனி, சரியான குளிர். அதான் அந்த பொண்ணை வர சட்டையெல்லாம் கழட்டி நிற்க வச்சு
<laughs>
எல்லாருமே சஃபர்ட் லாட்.
ஓகே.
பனியில் பயங்கர பனி.
ஆர்டிஸ்ட்லாம் சண்ட போட்டாங்களா சார்? என்ன சார் எங்கள கொடும பண்றீங்க நீங்க அப்படின்ற மாரி.
இல்லையே, நான் அதுதான் தாஜா பண்ணி கொஞ்சம் கூட்டி போயிருந்தேன்.
<laughs>
அங்கே நீங்கள் போய் சார் அதை இது தயவு செய்து
திட்டலாம் வாங்கிட்டு இருக்க முடியாது.
<laughs>
ஓகே.
டைம் போயிட்டு இருக்கு ப்ளீஸ் அப்படின்னு. ஏன்னா அந்த இது போயிடுச்சுன்னா திருப்பி வராது. அந்த இந்த ஃப்ரேம் அதிலே முடிச்சிட்டோம்னா தான் ரைட். நெக்ஸ்ட் டே எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. It may rain. இல்லை அந்த அந்த ஒரு அந்த இல்லை ஓவர் ஃபாக் ஆயிரும்.
அதே ஃப்ரேமை நெக்ஸ்ட் டே நீங்கள் கன்டினியூ பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக கலர் மாறும், கண்டினியூட்டி வராது.
ம்.
அது வேறு இருக்குது. அப்புறம் இதெல்லாம் போட்டு இந்த கேம்ப் ஃபயர்லாம் போட்டு எல்லாம் ஸ்டெட் மாஸ்டர்லாம் அடிச்சார் அப்படி டுக்கு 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 டுக்குன்னு.
<laughs>
டேய் லாக்கு லாக்கு போடுறா அசிஸ்டன்ட், எங்கன்னா போகிறது குளிருதுண்ணா.
<laughs>
<laughs>
நல்லா இருந்துச்சு.
அந்த மாரி ஒரு கண்டிஷன்ல போய் எடுத்திருக்கீங்க.
நல்ல கம் சுற்றி ஃபாரஸ்ட்,
ஓகே.
ஓகே.
அந்த அந்த ஒரு காம்பவுண்டை தவிர சுற்றி உங்களுக்கு ஃபாரஸ்ட்.
ம்.
ஓகே.
அதுக்கே ப்ரொடெக்ஷன் சொல்லிட்டாங்க, சார் காம்பவுண்டு வெளில வந்துடாதீங்க, வெளில வந்துட்டிங்கன்னா நைட்டில். பட் அவங்க அவங்க ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க ஃபாரஸ்ட்டு, அதை தாண்டி எந்த அனிமல்ஸ் வராது, நல்ல ப்ராப்ளம் இல்லை, சேஃப் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ரெண்டாவது நைட்டு லைட்டிங் அது இதுன்னு இருக்கிறதுனால மேக்ஸிமம் உள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஃபயர் போட்டிருக்கோம், ஃபுல்லாக ஃபயர் போட்டிருந்தோம், சுற்றி இதை சுற்றி ஃபயர் போட்டிருந்தோம், அதில் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. But even then please don't come out, lock பண்ணிக்கோங்க அப்படின்னு. பட் it's open, நல்ல பிளேஸ்.
ஓகே.
ஓகே. சார் இப்ப வந்துட்டு ஒரு டைரக்டரா இருக்கிறதே வந்து கஷ்டமான ஒரு விஷயம். எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்றப்போ, நான் டைரக்டராவும் இருக்கேன், புரொடியூசராவும் இருக்கேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கஷ்டமா இருந்தது? இல்ல ஈஸியா இருந்தது?
அது we can say that much easy, ஈஸின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா நம்மளாம் அவ்வளோ பெரிய இப்போ தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம், நம்ம அதை பற்றிலாம் பேசக்கூடாது. ரெண்டாவது வந்து அதுக்குண்டான ஹார்ட் ஒர்க் இது பத்தாது, இன்னும் I had to take, அதை நம்ம எடுக்கணும், எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
எடுத்துக்கிட்டே இருந்தால் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சம்திங், அன்னைக்கு தான் பீப்புள் will accept. அந்த மாதிரி எவ்வளோ பல முயற்சிகள் பண்ணதுக்கப்புறம் தான் எல்லாருமே வெற்றிக்கு வந்திருக்காங்க. ஆனால் நம்ம ஒன்று நினைக்கிறோம், ஒரு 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 ரெண்டு வருஷ கனவு, மூணு வருஷ கனவு, இந்த மாதிரி ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு. அது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை கொண்டு வரதுன்றது ரொம்ப சிரமம்.
ம்.
நான் இதுலேயே நான் நினச்சதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொண்டு வந்திருக்கேன், நான் ஓப்பனாக சொல்கிறேன், இல்லை. ஏன்னா நான் ட்ரீம் பண்ணதில் வந்து என்னால் எடுக்க முடிஞ்சது ஒரு ஒரு sixty to seven sixty percent தான் சொல்ல முடியும். நான் மேக்கிங் இந்த இந்த மாதிரி கொண்டு வரணும், இந்த மாதிரி. ஏன்னா இது எல்லாமே ரிலேட்டட். நீங்கள் வந்து நான் நினைக்கிறத நீங்கள் செய்யணும். The artist should do that one. அதை கொண்டு வரதே ரியலி சாதாரண சமாச்சாரம் கிடையாது. அதை கொண்டு வந்தவங்க தான் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க கனவை கொண்டு வந்தவங்க தான் இன்னைக்கு எல்லா இயக்குநர்கள் பார்த்தீங்கன்னா, அப்போ அவங்க அது நீங்கள் கனவு பண்ணுறதை நீங்கள் செய்யலாம் சார், பட் அடுத்தவங்களை செய்ய வைக்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டாக கூட இருக்கட்டும், அது அந்த கோஆர்டினேஷன்றது வந்து it's very சாதாரண விஷயம்.
சரி, இன்னொரு பக்கம் வந்து நீங்க வந்து யார்கிட்டயுமே வந்து உதவி இயக்குனரா வேல பார்க்கல. நீங்களே டைரக்ட்டா வந்து டைரக்டர் ஆயிட்டீங்க. உங்களுடைய ஒரு நீங்க ஒரு செல்ஃபா தான் லேர்ன் பண்ணி கத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு படத்துக்கும் எப்படி நீங்க தயார்படுத்திக்கிறீங்க சார்? இப்ப இந்த மாரி ஒரு படம், இதுக்கான ஒரு கதைக்களம், இதுக்கு நீங்க தயாராகிக்கிறீங்க. அடுத்தது வந்து ஒரு பெரிய பட்ஜெட் தேவைப்படுது. அதுக்கும் நீங்க தயாராகிக்கணும். எப்படி நீங்க செல்ஃபா தயாராகிக்கிறீங்க sir?
Of course I had to plan myself sir. அது இப்போ நீங்கள் டுமாரோ what you are அப்படின்றத நீங்கள் பிளான் பண்ணுறீங்க இல்லையா?
ம்.
உங்களுக்கு இது achieve, I I want to be this அப்படின்றது தானே you are here. அது we have to plan. அது யாராக இருந்தாலும் அஹ், அஹ், என்ன சொல்கிறது சார், பேசிக்கலாக we are qualified professionalist, படிச்சிருக்கோம். சாதாரணமாக ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படித்தாலே போதும் சார். அவன் கரெக்டாக சயின்ஸு, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸை படிச்சானா what is focal length, everything எல்லாமே வந்துடும் உங்களுக்கு அதில்.
ம்.
ஒரு பையன் கரெக்டாக டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும், பையனோ பொண்ணோ, அவங்க சிலபஸை கரெக்டாக மார்க்குக்காக படிக்காமல் படிக்கணும்னு படித்தாங்கன்னா it's nothing. Technical எல்லாமே அதில் வந்துடும். எல்லா எவ்ரி திங், கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே வந்துடும். அதை அதுக்கு அடுத்தது இம்ப்ளிமெண்டேஷன் தானே சார் இது. Camera, lenses, what is it, it depends only அந்த ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அது.
ம்.
அஹ் அவங்க படிக்க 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 அதை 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 பேசிக் நாலேஜ் அதில் வந்துடுது. இதை உட்காந்துட்டு யூடியூப்பில் ஒரு சோனியா இல்லை வந்து நீங்கள் ரெட் எனி கேமரா எனி திங் எடுத்தனா அவன் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துடலாம். இதான் ஃப்ரேம் ரேட்டு, இது இது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு they are giving. அதை படிக்கும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரெண்டு நாளைக்கு ப்ராக்டிக்கலாக உட்காந்து நீங்களாக தனியாக போய் எடுத்து வச்சுட்டு when you start operating, dedication தான் சார். பேசிக் நாலேஜ் நம்ம படிச்சிடுறோம், ரைட்டு. டெடிகேஷன் நம்ம ப்ராக்டிக்கல் நாலேஜ் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வரும், கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஆனால் Practical experience இருந்தால் தான் வரும்.
Okay.
ஒரே நாளில் நம்ம எல்லாம் சாதிச்சுன்னு சொல்ல முடியாது. I can say that I done everything best பண்ண முடியாது. இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ பேர் ரிசர்ச் பண்ணிட்டு, ஏன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்குது, அப்டேட் ஆகிட்டே இருக்குது.
ம்.
நேற்று ஒரு சாஃப்ட்வேர், இன்னைக்கு ஒரு சாஃப்ட்வேர், நாளைக்கு இன்னொரு சாஃப்ட்வேர் ரெடி ஆகிட்டு இருக்கு. So it's our own interest. நம்ம திங்க் பண்ணுறது தான் என்ன அது ஃபுல் ட்ரீம் நீங்கள் மைண்டில் ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் ஜெயிச்சிடுறாங்க.
ஓகே. ஓகே. இந்த மோட்டிவேஷனோடயே நம்ம வந்து நிறைவு பெறுறோம் சார். சீரியஸ்லி இவ்வளோ நேரம் நீங்கள் உங்கள் படத்தை பற்றியும் உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையை பற்றியும் உங்களுடைய சினிமா பயணத்தை பற்றியும் சொன்னது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக நேயர்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுடைய ஹெச்எம்எம் படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி நேயர்கள் சார்பாகவும் எங்கள் டீம் சார்பாகவும் பெரிய அளவில் வாழ்த்துறோம் sir.
Thank you, thank you, thank you, thank you.
Thank you so much for coming.
Thank you, thank you sir.